கிருஷ்ணா. பெண்கள், வைசியர்கள் மற்றும் சூத்திரர்கள் பரகதி அடையும் வழி என்ன? பாவிகள், மாதர்கள், வைசியர், சூத்திரர் யாராயினும் என்னை பணிபவர்கள் பரகதி அடைவார்கள். பெண்கள் அன்பு, பாசம், வீடு, பிள்ளைகள், குடும்பம் என்று ஒரு குறுகிய வட்டத்திற்குள் வளைய வருபவர்கள். இச்சூழலில் அகப்பட்டவர்களுக்கு முக்தி, வீடு பேறு, மோட்சம், தன்னை அறிவது போன்றவற்றிற்கு எல்லாம் அவர்களுக்கு நேரம் இருப்பது இல்லை. அவர்கள் எப்படித்தான் கரை ஏறுவது? இவர்கள் பக்தி என்ற பாதையில் போனால் அவர்களும் பரகதி அடையலாம். அடுத்து வைசியர்கள், வியாபாரிகள். எதை செய்தால் என்ன லாபம் கிடைக்கும் என்று சதா சர்வகாலமும் சிந்தித்துக் கொண்டே இருக்கும் மனிதர்கள். கோவிலுக்குப் போனால் கூட எவ்வளவு செலவு, என்ன லாபம் என்று கணக்கு போடும் மனம். வாழ்வையை வியாபாரமாகப் பார்க்கும் குணம். எல்லாவற்றையும் லாப நட்ட கணக்குக்குள் கொண்டு வரும் புத்தி. இச்சூழலில் அகப்பட்டவர்கள் கூட பக்தி கொண்டால் பரகதி அடையலாம். அடுத்து சூத்திரர்கள். படிக்காதவர்கள், வேதங்கள் போன்றவற்றை அறியாதவர்கள், உடல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்பவர்கள். கோவிலுக்குப் போகக்கூடாது, உயர்ந்த நூல்களை படிக்கக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டவர்கள். இப்படிப்பட்டவர்களும் செய்யும் தொழிலையே பக்தியாக மாற்றலாம். அதன் மூலம் பரகதி அடையலாம். இந்த எளிய வழியில் என்னையே நம்பி வரும் பக்தர்கள் எல்லோருக்கும் இறை அருளும் நல்வழியும் உண்டு.